ஒரு அரசியல் பிரச்சாரத்துல இந்த அளவுக்கு கூட்ட நெரிசலால உயிர் போகுமா அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு karurல TVK உடைய பிரச்சாரத்துல. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இவர்கள் சொல்லுகிற அந்த பில்டப், ரெண்டு லட்சம் பேர் கூடுவாங்க, மூணு லட்சம் பேர் கூடுவாங்க, எங்களுக்கு பிரச்சனையே இட்டாண்டு வந்துட்டு இட்டாண்டு போறதாயா இப்படி சொல்லுகிற pussy anand அரசுனுடைய குற்றம் ஐம்பது சதவீதம், விஜயினுடைய குற்றம் ஐம்பது சதவீதம். vijay மீது கொலை குற்றவாளிக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை கொடுக்கணும். அமைச்சர் நாற்காலி
அப்ரூவல் அரசாங்கம் கொடுக்குதா புஸ்ஸி ஆனந்த்?
இறந்த முப்பத்தி ஒன்பது உயிருக்கு vijay தான் பொறுப்பாளி, pussy anand தான் பொறுப்பாளி, ஆ ஐடி வைத்திருக்கிற ஆதவ் அர்ஜுனா தான் பொறுப்பாளி. இன்னும்
IBN Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசி. ஒரு அரசியல் பிரச்சாரத்துல இப்படி ஒரு கூட்ட நெரிசலால இப்படி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்றது வந்து நம்ம யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். நேற்று நைட்ல இருந்து இந்த விஷயம் தான் பேசப்பட்டு இருக்கு. நம்ம கூட அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு அரசியல் பிரச்சாரத்துல இந்த அளவுக்கு கூட்ட நெரிசலால உயிர் போகுமா அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு karurல TVK உடைய பிரச்சாரத்துல. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த முப்பத்தி ஒன்பது பேர் மரணம், ஐந்து குழந்தைகள், ஆறு குழந்தைகள், பெண்கள், பத்தொன்பது பெண்கள், இது எல்லாமே அரசுனுடைய குற்றம் ஐம்பது சதவீதம், விஜயினுடைய குற்றம் ஐம்பது சதவீதம்.
விஜயினுடைய குற்றம் ஐம்பது சதவீதம் எப்படி சொல்றீங்க? ஏன்னா அவங்க கேட்ட இடத்த நீங்க கொடுக்கல அப்படின்னும் பொழுது அது எப்படி விஜயனுடைய குற்றமாகும்?
அந்த இடத்துல pussy anand போய் ஆய்வு செஞ்சிருக்கார். ஆய்வு ஆய்வு செய்தவர் பத்தாயிரம் பேருக்கு மேல் அங்கு கூட முடியாது என்ற நிலை அங்க இருக்கிறவங்க அனைவரும் அவருக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. இப்படி சொல்லிய பிறகும் இவர் இவர்கள் சொல்லுகிற அந்த பில்டப், ரெண்டு லட்சம் பேர் கூடுவாங்க, மூணு லட்சம் பேர் கூடுவாங்க, எங்களுக்கு பிரச்சனையே இட்டாண்டு வந்துட்டு இட்டாண்டு போறதாயா இப்படி சொல்லுகிற pussy anand பத்தாயிரம் பேருக்கு மேல் கூட முடியாத இடத்தில் பத்து மணி நேரம் தாமதமாக vijay வந்து சேருவார் என்கின்ற அறிவு இருக்காதா? இது மூணு vijay மீது கொலை குற்றவாளிக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை கொடுக்கணும்.
vijay
vijay அதாவது pussy anand இந்த இடத்தை ஆய்வு செய்து விஜயை கூட்டிக் கொண்டு வருவதற்கு முன்பு அவருக்கு இருக்கக்கூடிய ஆதவர்ஜுன் இருக்கக்கூடிய IT wing இது அந்த கள நிலவரத்தை ஆய்வு செஞ்சிருக்கணும். karurல ஒரு ஏறக்குறைய ஒரு இருபத்தி ஒரு மாவட்டத்துக்கு இருபத்தஞ்சு பேர் விஜயுடைய IT wing வேலை செய்யுது. இந்த வேலுச்சாமிபுரம் தொழிலாளர்கள் வாழுகிற சந்து, முட்டிச்சந்து, பெரிய பெரிய வீதிகள் இல்லை, அதிகமான கூட்டம் சேர முடியாது, சேர்ந்தா வெளியே போக முடியாது, சேர்ந்தா உள்ளே வர முடியாது. இவர் சொன்ன நேரத்துக்கு வருவதில்லை, கூட்டம் தொடர்ந்து vijay பார்ப்பதற்காக வந்து கொண்டே இருக்கிறது. இவ்வளவு விஷயங்களை ஆய்வு செய்து கூட்டத்தை ரத்து பண்ணியிருக்கணும். இல்லை இல்லை என்றால் மதுரை பைபாஸ், karur பைபாஸ், முதலமைச்சரே கலந்து கொள்ளுகிற வேங்கிப்பட்டி அந்த திடல்ல கேட்டு வாங்கியிருக்கணும்.
இப்போ தவெகவுடைய
இதை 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 எல்லாமே vijay கட்சியோ புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ அர்ஜுனாவோ இதையெல்லாம் செய்யலை. இவர்களுக்கு செயற்கையாக ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும், இதன் மூலம் ஓட்டு பொறுக்க வேண்டும், முதலமைச்சர் நாற்காலி.
சார் அப்ரூவல் அரசாங்கம் கொடுக்குதா, pussy anand கொடுக்குறாரா?
ஆ ஆ ஆ
அப்ரூவல் வந்து ஒரு இடத்துக்கான ஒரு பிரச்சாரம் பண்றோம் அப்படின்னா அதுக்கான அப்ரூவல் அரசாங்கம் கொடுக்குதா, pussy anand கொடுக்குறாங்களா?
பாலும் கிணறு இங்கதான் உங்களுக்கு இடம்னா vijay போய் பாலும் கிணத்துல விழுந்துருவாரா? அதுக்கு முந்தி யார் போய் பாப்பா? ஆ
அதுக்காக பேசதான் முடியும், அவங்கள்ட்ட போய் கேட்டுட்டு இருக்க முடியாது இல்ல. ஒரு இடம் கொடுக்குறாங்க அப்படின்னா
அப்ப கிணத்துல அப்ப கிணத்துல விழுக வேண்டியதான் இந்த முப்பத்தி ஒன்பது.
இதுல அப்ப அரசாங்கத்து மேல எந்த தப்பும் இல்லையா? அரசாங்கம் தான் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க.
அர அரசாங்கம் அரசியல் பண்ணுது, அரசாங்கம் அரசியல் பண்ணுது. இங்க கூட்டம் கூட்டம் நடத்தினால்
யார் அரசாங்கம்? டிஎம்கே அரசாங்கம்.
ஆமா திமுக அரசாங்கம். அதை இப்ப இழப்பு யாருக்கு? உயிர் உயிரிழப்பு யாருக்கு? அப்பாவி மக்களுக்கு, குடும்பத்துக்கு. இதற்கு vijayயுடைய கொடிக்கம்பம் அறக்கம்பத்துல இதுவரை இறக்கப்படவே இல்லை. vijay அந்த ம பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கவே இல்லை, கிளம்பி தப்பிச்சு சென்னை ஒடியாட்டார். அப்போ இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவனுக்கு அழகா, எப்படியோ கூட்டம் சேர்த்தனும், எப்படியோ பொறுக்கி திங்கணும், கோடிகளை குவிக்கணும். இருநூறு கோடி ரூபாய் படத்துக்கு இது ரெண்டாயிரம் கோடி வருது. கள்ள lottery Aadhav Arjuna, corporate lottery, இப்படி இந்த சமூக விரோத
ஸ்டாலின் அவர்கள் பண்ணலையா? எல்லா எல்லா பிரச்சனை எல்லா பிரச்சனைக்கும் முன் வர மாட்டாரு, எல்லா பிரச்சனைக்கும் ட்விட்டர் போட மாட்டாரு, ட்வீட் போட மாட்டாரு. இப்ப இந்த பிரச்சனை வெறும் பதினஞ்சு நிமிஷத்துல ட்வீட் போட்டிருக்காரு. அப்ப அவரும் அரசியல் தானே பண்றாரு.
எல்லாமே அரசியல் தான். ஆனா அரசியல் மக்களை காப்பாற்றான்னு வருகிற vijay இதில் ரொம்ப கவனமா இருந்திருக்கு.
எது மக்களை காப்பாற்றுறது? இப்போ ரெண்டு பக்கமா பார்த்தா இப்ப திமுக, இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, திமுகவே ஒரு இருநூறு பேரை உள்ள இது பண்ணி கூட்ட நெரிசல் ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணிருக்கலாம்?
இல்லம்மா, இருநூறு பேர்ல ரெண்டாயிரம் செந்தில் பாலாஜி ஆட்கள் ஐயாயிரம் பேரை வந்திருக்கலாம். ஆனால் இந்த வேலுச்சாமிபுரம் முட்டிச்சந்தில் கூட்டம் நடத்துவதை vijay எப்படி ஒப்புக்கொண்டார்? அப்ப மக்களை பற்றி அக்கறை இல்லைன்னு தான் அர்த்தம். இந்த இடமே எனக்கு வேண்டாயா, எனக்கு எங்க இடம் வேணும்? ஆ மதுரை பைபாஸ், karur பைபாஸ், ரிலாக்ஸாக நான் மக்களை சந்திக்கணும். இதை சொல்ல வேண்டியவர், நீதிமன்றத்துக்கு போக வேண்டியவர் யார்? vijay. அவரு எப்படியோ கூட்டம் சேர்ந்தா சரி, எப்படியோ ஓட்டு பொறுக்குனா சரி, நேர முதலமைச்சர் நாற்காலிக்கு. இதை தவிர எந்த அரசியல் அடிப்படை அறிவே இல்லாத கூட்டம் தான் vijay கூட்டம். இந்த கூட்டம் இப்போ பதில் சொல்லி ஆக வேண்டும். இறந்த முப்பத்தி ஒன்பது உயிருக்கு vijay தான் பொறுப்பாளி, pussy anand தான் பொறுப்பாளி, ஆ ஐடி வைத்திருக்கிற ஆதவ் அர்ஜுனா தான் பொறுப்பாளி. இன்னும் விஜய்க்கு தகவல் தெரியுமானே தெரியல. vijay இப்போ எந்த நிலையில் இருக்காருன்னு தெரியல. பாதிக்கப்பட்ட மக்களை pussy anand போய் பார்க்கல, ஆதவ் அர்ஜுனா பார்க்கல. ரெண்டாவது, இறந்து போனவர்களுக்காக கொடிக்கம்பம் அரைக்கம்பத்தில் இருக்கும். இந்த சடங்குகள் எல்லாம் இதுவரை நடக்கப்படவில்லை. நம்ம பேசி கொண்டிருக்க வரைக்கும். அப்ப உனக்கு எதுக்கு அரசியல் கட்சி? ஏமாற்றுவதற்கு, கோடிகளை குவிப்பதற்கு, அதிகாரத்தை அடைவதற்கு ஒரு கட்சி வேணும், அப்பாவி மக்கள் வேணும். இதுதான் விஜயுடைய நோக்கம்.
ஒருத்தவங்க புதுசா கட்சி தொடங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே தடை மட்டுமே போட்டுட்டு இருக்க ஒரு இதுவாதான் விஜயோடைய கட்சி இருக்கிறது. இருபத்தி ஏழு நிபந்தனைகள், கையை காட்டக்கூடாது, காலை தூக்கக்கூடாது, மேல இது பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. சோ ஒரு சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் தான் அவருடைய பிரச்சாரமே நடக்குதுன்னும் போது இப்ப கிடைக்கிற இடத்துல நடத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் நினைப்பாரு, மக்களை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவர் நினைப்பாரு. இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல இருபத்தி ஏழாயிரம் பேர் கூட கூடுச்சு, அப்ப எந்த ஒரு இறப்பும் நேரிடல, எதுக்கு இப்ப மட்டும் நேரிட்டு இருக்கு?
இருபத்தி ஏழாயிரம் பேரு அதிமுக தொண்டன். அவன் முண்டி அடிக்க மாட்டான், vijay ரசிகனா இருக்க மாட்டான், குழந்தை குட்டியை கூட்டிட்டு போய் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பட்டியா கிடக்க மாட்டான். vijay அண்ணாவை பார்த்தே ஆகணும்னு பள்ளிக்கூட மாணவன் வரமாட்டான். அதிமுக காரன் வந்திருப்பான், பேச்சை கேட்டிருப்பான், தூரத்தில் நின்று இருப்பான், பக்கத்தில் போயிருக்க மாட்டான், கேட்டுட்டு களைஞ்சி வீட்டுக்கு போயிருப்பான். ஆனால் இந்த கூட்டம் அப்படிப்பட்ட கூட்டம் அல்ல. இந்த கூட்டம் ரசிகர் கூட்டம், அரசியலே தெரியாமல் ஒரு கவர்ச்சிக்காக வருகிற கூட்டம். அப்போ இந்த கூட்டத்திற்கு இடம் எங்க? நீங்க karur பைபாஸ் தான், மதுரை பைபாஸ் தான். இதை விஜயே தேர்ந்தெடுத்திருந்தால் இப்போ இந்த முப்பத்தி ஒன்பது உயிருக்கு பொறுப்பாளியாகி ஆகியிருக்க மாட்டார். இந்த உயிர் போனதுக்கு vijay தான் முழு காரணம். காரணம், எங்க கூட்டம் சேர்ந்தாலும் சரி, செயற்கையாக ஏழு மணி நேரம் தாமதமாக வருவது, கூட்டம் இன்னும் கூட வைப்பது, நெருக்கடியை உருவாக்குவது, இது போன்ற மலிவான அரசியலை செய்கிற காரணத்தினால் நீங்க திமுகவை vijay எதிர்த்து பேசுவதே இல்லை. பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும்.
செந்தில் பாலாஜி பத்தி பேசுனதுக்கு அப்புறம் தான் அங்க கரண்ட் கட் ஆயிருக்கு, செருப்பு கொண்டு மேல வீசியிருக்காங்க. அப்புறம் பேசவே இல்லைன்னு எப்படி சொல்றீங்க?
இல்ல, செந்தில் பாலாஜிய என்ன பேசுறாரு? ஒண்ணுமே பேசல. ஆஹ் இல்ல இல்ல ஏன் திருச்சியில நேரை பத்தி ஏன் பேசல?
பேச தொடங்கும் போதே இவ்வளவு விஷயம் நடந்துருச்சு.
யாருக்கு பயம்? நேரை பத்தி பயமா? எழுதி கொடுத்தவனுக்கு பயமா விஜய்க்கு? இல்ல விஜய்க்கே பயமா? நேரு திருச்சியினுடைய செந்தில் பாலாஜி ஏன் அங்க பேசல?
திருச்சியில பேசலன்னு கேட்டீங்க, சரி நாங்க இப்ப கரூர்ல பேசுறோம், பேச வேண்டியதுதானே?
ஆமா, இப்ப நாளைக்கு குன்றத்தூர்ல போய் பேசுவான். அரசியல் என்பது ஒரே இடத்துல அங்க அவருக்கு பயந்துக்கிறது, இங்க இவருக்கு பய பயப்படலையா?
அரசியல் என்பது ஊழலை எல்லா இடத்துலையும் தோல் உரிக்கணும், அதுதான் அரசியலை தவிர அங்க பேசலைங்க, மறந்துட்டாங்க, தூங்கிட்டாங்க, ஆறு மணி ஆயிடுச்சுங்க இங்க.
இப்போ அன்பில் மகேஷ் பண்ணிருக்காரு, அதுதான் அரசியல் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்துட்டு அழுதுட்டு இருக்க மாதிரி.
அம்மா இல்ல, அவர்கள் அரசியல் பண்ணத்தான் செய்வாங்க. அரசியல் பண்ண வேண்டிய விஜயே இப்ப அங்க கடுமையான அரசியல் பண்ணியிருக்காரு. இது
ஆளும் கட்சியை யாருமே கேட்க மாட்டீங்களே, புதுசா ஒருத்தவங்களை வச்சு கேள்வி கேட்டு என்ன செய்யும்?
இல்லம்மா, இல்ல நீ நீங்க தானே ஆளுங்கட்சி எதிர்க்கணும், ஆளுங்கட்சியா வரப்போற கட்சி நீங்க தானே.
உம்
ஆஹ் நீங்க அதை செய்யவே இல்லையே. திருச்சியில நேரு பத்தி பேசல, விழுப்புரத்துல பொன்முடியை பத்தி பேசல, ஆஹ் பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி ஆஹ் இப்ப பேசவே இல்லையே. ஏன் பயமா? ஆஹ் பேசினால் வழக்கு பாய்ந்து விடும், புல சிறைக்கு போக வேண்டி இருக்கும் vijay. அதுதான் காரணம், வேற என்ன? ஆஹ் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் ஏழை மக்களை ஏமாற்றி வாக்கு வாங்கி நேரம் எங்க போயிடணும்? முதலமைச்சர் நாற்காலிக்கு போயிடணும். Pussy Anand finance minister ஆயிடணும். ஆதவ் அர்ஜுனா பிடபிள்யூ ஆயிடணும். இதுதான் உங்களுக்கு திட்டம். இப்பவே கேபினட் போட்டாச்சு. இந்த அரசியல் மிக கவனமாக செய்ய வேண்டிய அவசியம். இனியும் மக்கள் தொடர்ந்து ஏமாந்து கொண்டு இருக்க மாட்டார்கள். இது ஆ ஆ
கண்டிப்பா ஏமாந்துட்டு இருக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கண்டிப்பா தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். இப்போ காணொலி ஒண்ணு வெளியா இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு அம்மா வந்து ஸ்ட்ரக்சர்ல வச்சு கூட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவே வெளியே வந்துட்டு என் குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. இப்போ இது யாருடைய அரசியல்?
ஆமா, எல்லா அரசியல் நடக்கத்தாமா செய்யும். ஆ விஜய ஆ
மக்கள் என்ன பகடக்காயா சார்? இவங்க அரசியலுக்கு மக்களை போட்டு உருட்டு இருக்கிறது
இல்ல விஜய்க்கு பகடகாயாத்தாலும் தெரியுது, ரெண்டு பேருக்குமே தெரியுது.
விஜய்க்கு தெரியுதா, திமுகவுக்கு தெரியுதா?
ஆ வட்டையில் ஊறிய ரெண்டு குட்டைகள், ரெண்டு பேரும் மக்களை ஏமாத்துறது தானே களத்துக்கு வர்றாங்க. ரெண்டு பேரும் யார் அதிகமாக ஏமாற்றுவது? நான் முன்னால் ஏமாளி, பின் முன்னால் ஏமாளி, இதுதானே. உண்மையாகவே இந்த உயிர் மீது அக்கறை திமுக இல்லை. ரைட்டு. ஜோஸ் தங்கையா, ஆ அம்மா உலகத்தை பூரா தெரியுமா?
அத அத ஒத்துக்கிறீங்களா சார்? நீங்க உண்மையாவே திமுகவுக்கு மக்கள் மேல
நான் ஒத்துக்கிறது நீங்க ஒத்துக்கிறது உலகத்துக்கே தெரியும்.
உம்
இந்த இடத்துல இந்த அனுமதி கொடுத்துடக்கூடாது, இதை vijay ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடாது. இதுதான் ரெண்டு பேருக்கு மேல குற்றச்சாட்டு. மக்களை பத்தி கவலையே இல்லை. vijay ஏழு மணிக்கு வர்றாருன்னா பத்து மணிக்கு தான் வர்றது. செயற்கையாக ஒரு கூட்டத்தை தேக்க தேக்க வைப்பது, உருவாக்குவது, மலிவான அரசியல் பண்ணுவது, இது விஜய்க்கு வாடிக்கை. திமுகவுக்கு முன்னாள் வாடிக்கை, இவர் விஜய்க்கு இந்நாள் வாடிக்கை. இதுதானே?
இப்போ அண்ணாமலை அதை பத்தி பேசியிருக்காரு. இது வந்து அரசாங்கத்து மேலதான் தப்பு, அவங்கதான் வந்து சரியான இது பண்ணிருக்கணும் அப்படின்னு.
ஆஹ்
அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அரசாங்கம் தான் காவல்துறை வச்சிருக்கு, அதிகாரத்தை வச்சிருக்கு. இந்த வேலுச்சாமிபுரம் இத்தனை கூட்டத்துக்கு தகுதி இல்லாத இடம். இதை அந்த கூட்ட அனுமதி கொடுத்துருக்கூடாது. கூட்ட அனுமதி எங்கே கொடுத்துருக்கணும்? ஊருக்கு வெளியில் கொடுத்துருக்கணும். கூடி கலைஞ்சிருப்பான். ஏன் இப்போ எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் கூடுவதற்கு விலாசம் இருந்திருக்கும். இப்போ இந்த நகர நகரப்புறத்துக்குள்ள மக்கள் உள்ளே வருவதற்கு திருப்பி வெளியேறுவதற்கு வழி இல்லை. எங்கே உள்ளே வந்தானோ அவர்கள் வெளியேறிய பிறகுதான் விஜயை சுற்றி இருக்கிற ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் பேர் வெளியேற முடியும். மூச்சு திணறல் வந்திருக்காது, நெருக்கு நெருக்கடி வந்திருக்காது. ஒரு பொது வெளி, அகன்ற வெளி, பரந்த வெளி, இது இல்லாமல் இந்த இடத்துல கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்ததுக்கு மிகப்பெரிய வரலாற்று தப்பு. இதில் கலந்து கொண்ட vijay, pussy anand, இவ ஆதவ் அர்ஜுனா இவர்கள் செய்தது அதை விட பெரிய தப்பு.
pussy anand pussy anand அவர்கள் மேல நாலு பிரிவுல வழக்கு போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஜாமீனே கொடுக்க கூடாது அப்படின்னு.
நாலு வழக்கு விஜயும் சேர்த்து வழக்கில் கைது கைது பண்ணியிருக்கணும்.
ஏன் விஜயை சேர்த்து வழக்குல கைது பண்ணணும்னு கேக்குறேன்.
இல்லை, இந்த முப்பத்தி ஒன்பது உயிருக்கு vijay தான் காரணம்.
அது எப்படி சார் திமுக அரசாங்கம் தான் வந்துட்டு இது கொடுக்குது, அப்ரூவல் கொடுக்குது எல்லாத்துக்கும், அது எப்படி vijay வந்து காரணமாவாரு?
vijay தான், vijay பார்க்க வந்த கூட்டம் தானே இப்போ இறந்து போச்சு.
நடிகை நடிகைகள் வராங்க அப்படின்னா நீங்க என்ன நடிகையோ இல்ல நடிகையோ வந்து அரெஸ்ட் பண்றீங்களா?
ஆ
இல்ல இல்ல. அப்ப அதுக்கான இதை வந்துட்டு போலீஸ் தாங்க சார் பாத்துக்குது.
ஏமா குற்றம் குற்றம் குற்ற சட்டத்துக்கு நடிகை நடிகா நடிக்காதவன் திருடுறவன் திருடாதவன் தெரியாது. சட்டம் தன்னுடைய கடமையை செய்யணும். vijay இந்த மரணத்திற்கு பொறுப்பாளி. vijay மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்க வேண்டும்.
vijay மீது வழக்கு பதிவு செஞ்சு நீங்க எப்படி சிறையில் அடைப்பீங்க? எனக்கு ஒரு டவுட்.
குற்றவாளி அவர் தானே.
அது எப்படி சார் அவர் குற்றவாளி ஆவாரு?
அம்மா
நீங்க அப்ரூவல் கொடுக்கறது திமுக அரசாங்கம், ஓகேவா? ஒரு சின்ன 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 விஷயத்துக்கு கூட கையை தூக்க கூடாது, காலை தூக்க கூடாதுன்னு பேசுறது திமுக அரசாங்கம். vijay எப்படி குற்றவாளி ஆவாரு இதுல?
இந்த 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 இடத்துல இருபது இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் கூடினால்
திமுக திமுக அரசாங்கத்துல இருந்து ஒரு இருநூறு பேரை முந்நூறு பேரை உள்ள விட்டு நாங்க கூட்ட நெரிசலுக்கு ஆளாக்குங்கன்னு சொல்லியிருந்தா என்ன இது?
எல்லாம் நடக்குமா? ஆனால் விஜய்க்கு எந்த பொறுப்பும் எந்த மரணத்தின் மீது இல்லையா? அவருக்கு இருக்கா இல்லையா?
திமுக அரசாங்கத்து மேல இருக்கு
இல்லம்மா, vijay விஜய்க்கு பொறுப்பு இருக்கா இல்லையா?
பொறுப்பு இருக்குல்ல.
ஆஹ் அப்ப குற்றவாளி ஆகணும்ல, கைது செய்யணும்ல, புழல் சிறையில் அடைக்கணும்ல.
இப்ப இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு சார். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய இஷ்யூக்கு ஸ்டாலின் அவர்கள் போல, இப்போ கரூருக்கு வந்து வேக வேகமா விரைந்து போயிருக்காரு. அது இல்லாம பதினஞ்சு நிமிஷத்துல ட்வீட் போட்டிருக்காரு. இது வரைக்கும் எந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல ட்வீட் போட்டு நான் பார்த்தது இல்லை. நீங்க பாத்திருக்கீங்களா?
இல்லம்மா, இப்போ அவரே உட்கார்ந்து ட்வீட் போட வேண்டிய தேவையில்லை. முதலமைச்சருக்கு நூறு வேலையாட்கள் இருக்காங்க, நூறு வேலையாட்கள் இருக்காங்க. நீங்க பதினஞ்சு நிமிஷமே லேட்டு, பதினஞ்சு செகண்ட்ல போட்டிருப்பாங்க.
அப்ப அது எல்லாத்தையுமே போட்டிருக்கணும்ல. துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்ணும்போது அப்ப பதினஞ்சு செகண்ட்ல அவங்க போட்டிருக்கணும்ல, ஏன் போடல?
அவர்களுக்கு தோணலை, போடலை.
அப்ப இதுக்கு மட்டும் எப்படி சார் தோணுது?
இது அரசியல் பண்ண வேண்டிய தேவை இருக்கு, போடுகிறார். முதலமைச்சருக்கு மக்கள் ஓட்டு போட்டவர்கள் முதலமைச்சருடைய அத்துணை நடவடிக்கைகளையும் ஆதரிக்கிறார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், ஜெயலலிதா பிளசன்டே வழக்கில் குற்றவாளி என்று தீர்ப்பு வந்தவுடன் கல்லூரி மாணவிகள் கொளுத்தப்படுகிறார்கள். கோகிலவாணி போன்ற வேளாண்மை கல்லூரி மாணவிகள் உயிரோடு தீ வைத்து கொளுத்தப்படுகிறார்கள். அந்த கட்சி ஆட்சிக்கு தானே வருது. இங்க எவனுக்கு சூடு சொரணை இருக்கு? உப்பு உரப்பு யாருக்கு இருக்கு? மக்கள் யாருக்கு ஓட்டு போடுகிறார்களோ, ஒரு ஜனநாயகத்துல யார் வேண்டுமானாலும் அதிகாரத்துக்கு வருவதற்கு இந்த ஜனநாயகம் வழிவகுத்திருக்கு.
நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.